Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் ஃப்ரை பேச்சுலர் கூட ஈஸியாக செய்யலாம். அந்த மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மாத்திரமே போட்டு இந்த கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, நான், பூரி, இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே பொருந்தி போகும் இந்த வறுவல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேச்சுலர் கூட செய்கிற மாதிரி சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3/4 கிலோ கிட்டத்தட்ட கத்திரிக்காய் இந்த மாதிரி அரிஞ்சு நான் வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ரொம்ப நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் போடக்கூடாது. ஒரே ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று, இன்னும் துண்டு இஞ்சியும் ஒரு 5-6 பல்லு பூண்டும் நான் இந்த மாதிரி கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம எப்படி வந்து தாளித்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த கத்திரிக்காய்க்கு வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுங்க. ஒரு டீஸ்பூனு உளுந்து போட்டுங்க.
அப்புறம் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகம் போட்டுங்க. இதிலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ வந்து அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை இதில் போட்டுக்குவோம். வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டையும் இதிலே போட்டுக்குவோம். டீஸ்பூனு கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருஞ்சீரக தூள் போட்டிருக்கேன். இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். முழு பெருஞ்சீரகம் போடுறதோட இந்த மாதிரி போட்டாலும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதுலேயே நம்ம அரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் இதிலே போட்டுங்க. அதுவும் இது கூடயே நல்லா சுருள வதங்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டி நீங்கள் தக்காளியும் போட்டுங்க. தக்காளியும் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுவும் சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். இப்போ ஒரு ஒரு பவுடராக நம்ம இதில் ஆட் பண்ணுவோம். 1/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட மஞ்சள் பொடி சேர்த்துங்க. வந்து ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரக பொடி சேர்த்துங்க. 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட காஷ்மீரி சில்லி பவுடரு, 1 டீஸ்பூனு கொரியாண்டர் பவுடர், அதாவது மல்லித்தூள் சொல்கிறோம் இல்லையா, 1 டீஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டுங்க. ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் தான் ரெட் சில்லி பவுடர் போடுறேன். இப்போ 1 டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுக்குவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட கரம் மசாலா போட்டுருங்க. கறி மசாலா, கரம் மசாலா, மட்டன் மசாலா எது வச்சிருந்தாலும் ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ வந்து நல்லா கலரி விடணும். அந்த மசாலாலாம் இந்த கத்திரிக்காயில் கோட்டாகணும். அந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு நம்ம மூடி அப்படியே சிம்மில் வச்சிட வேண்டியதுதான். அந்த மசாலா கூடயே சேர்ந்து இது நல்லா அந்த எண்ணெயில் தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, அப்படியே தானாகவே இது நல்லா வேகணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம மூடி வச்சிடுவோம். கத்திரிக்காய் வந்து தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், கோஸ் கூட்டு, வாழைப்பூ கூட்டு இந்த மாதிரிலாம் வைப்போம். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி சாதத்துக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப பொருந்தி போகும் இந்த கத்திரிக்காய் வறுவல். இது கொஞ்சம் வேகட்டும் பார்க்கலாம். ஒரு 10-15 நிமிஷம் வேகணும். சிம்முலேயே வச்சிடுங்க. வெந்த பிறகு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஊற்றின எண்ணெய் எல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துடுச்சின்னு பார்த்தீங்களா? இந்த ஓரத்துலலாம் இது இந்த அளவு வரைக்கும் நீங்கள் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்துட்டிங்கன்னா நல்லா நொங்கு மாதிரி நல்லா நைஸாக சாஃப்டாக வெந்து போயிடும். ரொம்ப ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வச்சுருந்து அடுப்பில் வச்சுருந்து நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கே போதும்னாலும் நீங்கள் நிறுத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் இரும்பு கடாயில் செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் டார்க் கொடுக்கும் உங்களுக்கு. நான் வந்து சில்வர் கடாயில் செஞ்சுருக்கிறதால இந்த அளவு கலர் தான் உங்களுக்கு வரும். இது வந்து இந்த அளவுக்கே நீங்கள் நிறுத்திட்டா கூட போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக எதுவுமே நிறைய இன்க்ரீடியன்ட் இல்லாமல் சிம்பிளாக பேச்சுலர் கூட செய்கிற மாதிரி இந்த கத்திரிக்காய் வறுவலை நான் செஞ்சுருக்கிறேன். மாதிரியே இந்த செஞ்சு ரசித்து ருசித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.